ஐயையே, என்னது இன்னைக்கு போட்டோ எடுத்தா எதுவுமே நல்லா வர மாட்டேங்குது. எல சோபி, அண்ணனுக்கு ஒரு போட்டோ எடுத்தாடி. அண்ணா, எதுக்குடா என்னோட பேக்ல இருக்க எல்லா நோட்டையும் கீழ எடுத்து போட்ட? சோபி, நீ எனக்கு போட்டோ எடுத்தீன்னா நான் எடுத்து வச்சிருவேன் எல்லாத்தையும். status போடணும் சோபி, சரியா? அந்த school ரீஓபனா ரீபோஸோ என்னமோ ஆயிடுச்சுல, அதனால ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ்ல I am going to school குசு அப்படின்னு போட்டுடலாம். சரி, தந்து தொலை, போட்டோ எடுத்து தொலைகிறேன். இப்போ போட்டோ எடு சோபி. ஏய், இட்டுக்குட்டலா, என்ன மண்டையில குரோன்லாம் வந்திருக்கு இட்டுக்குட்டல். நீ மொத போட்டோ எடு. எல இட்டுக்குட்டல், எடுத்துட்டேன். சோபி, இங்க காமில. தா பாரு. சூப்பரா எடுத்திருக்கடா. ஏ அண்ணா, என்னையும் அப்படியே வீடியோ எடுடா. என்னோட போன்ல ஸ்டோரேஜ் இல்ல, நான் கிளம்புறேன்ப்பா. எல எல, உன் போன்ல என்னமோ வச்சிருக்க. நான் அம்மா கிட்ட சொல்றேன். எம்மா, எம்மா. என்னல காலங்காத்தால ஊழ விட்டுக்கிட்டு இருக்க? அம்மா, ஒண்ணும் இல்லம்மா. போட்டோ எடுக்கணும்னா நான் போட்டோ எடுக்கிறேன்னு உன்னை கூப்பிட்டேன். நீனும் கூட சேர்ந்து போட்டோ எடுக்கிறதுக்கு. சரி, நீனு வா, நீனு வா. நான்லாம் வரலப்பா, நான்லாம் போகணும். எனக்கு 1008 வேலை இருக்கு, நீ வேற. எனக்கு 1009 வேலை இருக்கு, நான் தான் சொன்னேனா? வாமா. சீ. ஈ ஈ. கிளம்பு கிளம்புங்க. வா, நீ போய் வேலையை செய்ய. சோபி, என்னோட பேக்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்து வை. முடியாது. எப்படி சொன்ன? இல்ல, நான் அது ஒரு பாட்டு. முடியாது, நடக்காது என்று சொல்ல தெரியாது. केसरिया तेरा इसकी बेड़िया पे सब्सक्राइब के आज के वीडियो में लाइक शेयर सब्सक्राइब को ठीक है। அடுத்து வைக்கிறேன். கேசரியா சுப்பனியா என்றும் என்றும் கேசரியா கேசரியா தேரா இஸ்கி பேரியா நல்ல நண்பன். எல்லாம் அப்படி கேசர்னு வருது பாத்தியா? அதனால தான். ஐயோ, இதுல ஒருத்தர் கேசர் என்னமோ இதா இருக்குமே. ஐயோ, ஒன்றும் இல்லைண்ணா. இல்லை, வேன் வந்துருச்சு, நான் கிளம்புறேன். அம்மாடி, இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. 91, 92, 99, 100. ஏலே, உங்க சோபி ஒரு அண்ணனை பாருல, எவ்வளோ அழகா புஷ்அப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னு.
ஏல்ல, என்னல புஷ்அப்ஸ்னா?
இல்ல, அது புஷ்அப்ஸ் இல்ல, புஷ்அப்ஸ்.
பரவாயில்ல, என்ன அதே போஸ்ட்லேயே நிற்கிறாங்க.
வாங்க தங்கச்சிகளா, பஸ்ல போய் ஏறலாம். யாரா அது? இவங்களோட தங்கச்சியா? இவ்வளவு பல்கா இருக்காங்க, அடிச்சா ஒரே அடியில போயிட வேண்டியது. என்ன வாங்கண்ணா போலாம். இல்ல சோபி, இங்க வா. இல்ல என்னல, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தானே இந்த அண்ணன் அண்ணே, நீ என்ன இந்த அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுற? அட மெண்டலே, இது எல்லாத்தோட அண்ணன் இல்ல, பஸ் டிரைவர். அப்பாடா, சரி சரி, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். சரிண்ணா, உன்னோட ஆட்டமான தோரணி, நீ கிளம்பு. சரி சோபி, நீ போ. சரி சரி, எல்லாரும் வாங்க, வந்து பஸ்ல இருங்க. என்ன சோபி, உங்க இருக்கியா? என்ன சோபி, உங்க ஆட்டோ மேன் இன்னைக்கு லீவா, அதனால நீ தான் சைக்கிள் எடுத்துட்டு போற. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். இல்ல, நம்ம ஸ்டாஃப் ரூம்ல புதுசா ஒரு ரெண்டு மேம் வந்திருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ம், போலாம் நிக்கி. இல்ல, எப்படின்னே தெரியல, என் தங்கச்சி மட்டும் சீக்கிரமா ஸ்கூலுக்கு வந்துருதுல. பெசாட்டுக்கு நானும் பஸ்லயே வரலாம். நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரணும்னு சைக்கிள்ல அன்னைக்கு வந்தேன். ஆட்டோல வந்திருந்தா பார்த்துருந்துருக்கலாம். இன்னைக்கு பார்க்கல. இனிமேல் நான் அவளோட பஸ்லயே வர போறேன். பேரிடா. All of you keep quiet. Ma'am was coming. இல்ல, பூமாரி எங்க? இல்ல, அவ ரெஸ்ட் ரூம் போயிருக்கறா. Good morning teacher. Good morning teacher. Good morning teacher. Good morning teacher. Good morning teacher.
Good morning, good morning, sit down.
அடி, இவங்களா நம்ம கிளாஸுக்கு வந்திருக்க புது டீச்சர்? அழகா இருக்காங்களே.
எல மோனி, எல ராம், பேசினா இருக்கிற பாதி முடிய பிச்சு பிச்சு போட்டுருவேன்.
டீச்சர்.
சொல்லுங்க டீச்சர்.
எல்லாத்தையும் ஸ்டாஃப் ரூமுக்கு வர சொல்லுங்க, புக் வாங்குறதுக்கு.
சரி மேம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்டாஃப் ரூமுக்கு போங்க.
எதுக்கு டீச்சர்? எதுக்கு டீச்சர்?
ஆ, நொதுக்கு.
சொல்லுங்க டீச்சர்.
முதல் வாட்டி ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க, புக்கெல்லாம் வாங்க வேணாமா? எல்லாரும் போய் புக்கை வாங்குங்க.
சரி டீச்சர். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கன் அப்படியே கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பார்ட் 2 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.